மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கவியரசர் கண்ணதாசன் இந்த ரெண்டு பேருக்குமே உச்சக்கட்ட போட்டி இருந்த அந்த காலகட்டம் அப்படி இருக்கும் பொழுது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் திடீர்னு ஒரு பேர் அதிர்ச்சியா சின்ன வயதிலேயே இறந்து போயிட்டாரு அந்த இறப்புக்கு வந்த கண்ணதாசன் அவர்கள் பிரேதம் வைக்கப்பட்டிருந்த வீட்டிலையும் அழுதுட்டே இருக்காரு பிரேத ஊர்வலத்திலயும் அழுதுட்டே இருக்காரு சுடுகாட்டுல தேம்பி தேம்பி எழுதுகிறாரு அதுக்கு அப்புறம் இரங்கல் கூட்டத்திலையும் அதே மாதிரி விம்மி விம்மி அழுது இருக்காரு எல்லாருமே அவங்க அவங்க வேலையை பாத்துட்டு போனதுக்கு அப்புறமும் கூட ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆனாலும் கண்ணதாசன் வீட்டுல உட்காந்து அழுதுட்டே இருக்காரு ஒரு சின்ன பிள்ளை போல ஆனா கண்ணதாசனுக்கும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கும் வெளி உலகத்தை என்ன மாதிரி பேச்சுன்னா தொழில் முறையில ரெண்டு பேருக்கும் பயங்கரமான போட்டி பொறாமலா இருந்தது யார் பெரிய கவிஞர் சினிமாவோட யார் வந்து உச்சபட்ச இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த போட்டி இருந்தது அப்படிங்கிறதா அந்த காலகட்ட பத்திரிகைகளையும் சினிமாக்கள்லயும் தொடர்ச்சியா வந்த இருந்தது ஆனாலும் கூட கவிஞர் கண்ணதாசன் வந்து பட்டுக்கோட்டை மேல இவ்வளவு ஒரு மரியாதையும் அன்பும் வச்சிருந்துருக்காரு அப்படிங்கிறது இந்த ஒரு நிகழ்வு மூலமா எல்லாருக்குமே தெரிய வந்தது அப்படிப்பட்ட காலகட்டத்துல கண்ணதாசன் ஒரு படத்தை ப்ரொடியூசும் பண்ணிட்டு இருந்தாரு அந்த படமும் இவர் அழுதுகிட்டே இருக்கிறதுனால வேலையும் நின்று போச்சு அந்த சூழல்ல ஒரு ரெண்டு பிரபலம் வந்து கண்ணதாசன் கிட்ட நீங்க இப்படி பண்றது சரி கிடையாது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மிக முக்கியமான செய்தியை சொல்லிட்டு போயிருக்காரு அந்த செய்தியை நம்ம வந்து வெளி உலகத்துக்கு சொல்லணும் நீங்க மாத்துங்க அப்படின்னு அவங்க கோரிக்கை வைக்க அப்படி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துடைய மரணத்துக்காக எழுதின ஒரு பாட்டு இன்னைக்கு வரைக்கும் உலக புகழ் பெற்ற பாட்டு அது என்ன படம் அது என்ன பாடல் என்ன செய்திய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் நமக்கெல்லாம் விட்டுட்டு போனாரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வெளியில பாக்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த காலகட்டத்தின் தொடக்கத்திலேயே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் கவிஞர் கண்ணதாசனும் சினிமா உலகத்துல பாட்டு எழுதுறதுக்காக பயங்கரமா முயற்சி பண்ணி ரெண்டு பேரும் சமகாலத்திலேயே வந்தவங்க இதுல மூத்தவர் வந்து கவிஞர் கண்ணதாசன் தான் அவர் ஆரம்ப கால இடத்துல நிறைய படங்களுக்கு வசனம் எழுத போனாரு அதுக்கப்புறம் கதை எழுத போனாருன்னு சொல்லி இந்த பாட்டு எழுதுறதுல அவருக்கு சின்ன தேக்கம் ஏற்பட்டுச்சு ஆனா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பயங்கரமான முயற்சி பண்ணி ஒரு மிகப்பெரிய கவிஞரால் கவிஞர் கண்ணதாசனுக்கு முன்னாடியே அவர் உச்சத்தை தொட்டார்னு சொல்லலாம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை கவிஞரை அறிமுகப்படுத்தினவர் எம் அவர்கள் விம் எஸ் விட்டுக்கோட்ட கல்யாண சுந்தரத்தை அழைச்சிட்டு போயிட்டு நல்ல கவிஞருங்க வாய்ப்பு அழைச்சிட்டு போன வரலாறு உண்டு இந்த மாதிரி பட்டக்கோட்ட கல்யாண சுந்தரம் ரொம்ப சீக்கிரத்திலேயே இந்த சினிமாவுடைய உச்சத்தை தொட்டுட்டாரு அப்படின்னு சொல்லலாம் இதனால கவிஞர் கண்ணதாசனுக்கும் பட்டக்கோட்ட கல்யாண சுந்தரத்துக்கும் ஒரு மிகப்பெரிய சொல்லப்படாத வெளியில தெரியாத ஒரு போட்டி இருந்தது உண்மைதான் இதுல யார் வந்து மிகப்பெரிய கவிஞர் யார் ரொம்ப இலக்கிய நயத்தோட படைக்கிறாங்க யாரு தத்துவ படங்கள்ல சிறந்தவர் இடைப்பட்ட காலகட்டத்தில் எண்பது தொண்ணூறு ரெண்டாயிரம் இந்த காலகட்டத்துல வந்து பட்டிமன்றங்கள் ரொம்ப பிரபலமா இருந்தப்பெல்லாம் யாருடைய பாடல்கள் ரொம்ப தனித்துவமானது யாருடைய பாடல்கள் வந்து காலத்தால அழிக்கப்படாத வரம் பெற்றது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமா கவியரசு கண்ணதாசனா இப்படி எல்லாம் போட்டி எல்லாம் வைப்பாங்க நிறைய பட்டிமன்றங்கள் நடக்கும் லியோனி பட்டிமன்றத்துல கவியரசு கண்ணதாசனை பற்றியும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பத்தியும் இந்த மாதிரி இதை விவாதமா மாத்தி நிறைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்தாங்க இந்த மாதிரி உண்மையிலேயே அந்த காலகட்டத்தில் ரெண்டு பேருக்கும் இருந்தது என்னவோ உண்மைதான் அந்த காலகட்டத்தில் உச்சத்தை தொட்ட பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு மூக்கல ஒரு அறுவை சிகிச்சை நடந்தது அந்த அறுவை சிகிச்சை தப்பா நடந்தது அப்படிங்கறதுனால அவர் திடீர்னு மரணத்தை தழுவினார் இது சினிமா இருந்த எல்லாருக்குமே ஒரு பேர் அதிர்ச்சி அந்த காலகட்டத்தில் மக்களுக்கு படம் எப்படி எடுத்துட்டு இருந்தாங்கன்னா புராதன படங்களா இருக்கும் மன்னர்கள் படமா இருக்கும் ஒரு கரண்ட்ல இருக்கிற லைவான ஒரு வாழ்க்கையை சொல்ற ஒரு சாதாரண படங்களா வந்ததே இல்லை அப்படிப்பட்ட ஒரு தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தருடைய பாடல் எப்படி இருக்கும்னா சமகத்துல வாழ்ற ரொம்ப எளிய மக்களுடைய பிரச்சனை ரொம்ப பாமரனுக்கும் புரியற மாதிரி மிகப்பெரிய இலக்கிய சொல்லாடெல்லாம் எல்லாம் இல்லாம ஒரு பெரிய கருத்தை அது கூட மறைச்சு வச்சு கொடுக்கணும் அப்படிலாம் இல்லாம ரொம்ப எளிமையா எல்லாரும் பாடுற மாதிரி எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும் இவருடைய பாடல் இவ்வளவு எளிமையா இருக்கிறதுனால இப்ப இயக்குநங்களை என்ன பண்ணாங்கன்னா அந்த எளிமையான பாடலுக்கு ஏத்த மாதிரியே கதைகளையும் உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்போ சினிமாக்கள் மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்குனவர் இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துடைய பாடல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்லலாம் இப்படி ரொம்ப குறுகிய காலத்திலேயே இந்த சினிமா உலகத்துல எழுத்துலகல பாடல்கள் படைப்பதுல உச்சத்துல அமர்ந்தவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் திடீர்னு அவருக்கு அவருடைய மூக்குல ஒரு பிரச்சனை அறுவை சிகிச்சை பண்ணும்பொழுது தவறான அறுவை சிகிச்சைனால மரணத்தை தழுகிறார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இறந்து விட்டார் அப்படிங்கிற தகவலை நிறைய பொதுமக்களுக்கு நம்பவே முடியல சினிமா துறையினருக்கு நம்பவே முடியல ஏன்னா இன்னொரு இருபத்தஞ்சு முப்பது ஆண்டு காலம் இந்த சினிமாவுடைய உச்சத்துல இருக்க வேண்டிய ஒரு பெரிய மகா கவிஞர் அந்த கவிஞர் வந்து இறந்து போயிட்டாருங்கிற அந்த நாள் அந்த தகவல் சொல்லப்பட்ட அந்த பொழுது வந்து யாருனாலையும் ஜீரணிச்சிக்கவே முடியல சொல்றாங்க இந்த மாதிரி ரொம்ப இருக்காரு கேள்விப்பட்ட உடனே கவிஞர் கண்ணதாசன் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டாராம் சர்ஜரி பண்ணக்கூடிய டாக்டரோட கைய பிடிச்சி தேம்பி தேம்பி அழுகுறாரா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தர் மிகப்பெரிய மகா கவிஞர் அவரை எப்படியாவது நீங்க காப்பாத்தி கொடுங்க அவர் இறந்துடக் கூடாது அப்படின்னு சொல்லி அங்கேயே அவர் அழுத கதையும் சொல்றாங்க ஆனாலும் கூட ஒரு மனிதனுடைய இறப்பை யாருனாலையும் தள்ளி போட முடியாங்கறதுனால பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அங்க இறந்து விட்டார் அவருடைய உடல் அவருடைய வீட்டுக்கு கொண்டு வரப்படுது அங்க கவிஞர் கண்ணதாசனும் அழுதுகிட்டே இருக்கிறாராம் அங்கிருந்து அந்த பிரேத ஊர் உடம்பு சுடுகாட்டு நோக்கி போகுது போகும்போதெல்லாம் கவிஞர் கண்ணதாசன் அழுதுகிட்டே இருந்திருக்கிறாரு சுடுகாட்டுல அந்த காரியம் எல்லாம் பண்ணிட்டு பொழுது தேம்பி தேம்பி ஒரு குழந்தைய போல அழுதுட்டே இருக்கிறாராம் அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அதை பார்த்துட்டு அவரை சமாதானப்படுத்திட்டு அங்கிருந்து கலைகிறாங்க அதுக்கப்புறம் சில நாட்கள் ஜீவா தலைமையில ஒரு இரங்கல் கூட்டம் நடக்குது அந்த இரங்கல் கூட்டத்திலையும் அந்த இறந்தன்னைக்கு எவ்வளவு அழுதாரோ அதே அளவு அழுதுகிட்டே இருக்கிறாரா கணதாசன் சரி இதுக்கப்புறம் கணதாசன் வந்து கொஞ்சம் சமாதானம் அடைவாரு ஆறுதல் அடைவாரு அப்படின்னு விட்டுருக்காங்க அவரை அதுக்கப்புறம் பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு கூட கண்ணதாசன் வீட்டை விட்டு வெளியில வரவே இல்லையா வீட்டுக்குள்ள ரூம் போட்டிட்டு அழுதுகிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க இதுல என்ன பிரச்சனை ஆயிருச்சுன்னா கண்ணதாசன் அவர்கள் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு அந்த படம் பேரு கவலை இல்லாத மாடினாரு அந்த படத்தோட வேலையும் பாதிக்கப்பட்டுச்சு கண்ணதாசன் வெளியில வெளிப்படங்களுக்கு வந்து நிறைய பாட்டு எழுதி கொடுத்துட்டு இருந்த அந்த காலகட்டம் இப்படி பாடல் எழுத வராதனால நிறைய பட வேலைகள் அப்படின்னு நின்றுட்டே இருக்குது இது போயிட்டே இருந்துச்சுன்னா இது ஒரு எண்டே இல்ல இல்லையா இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு எம்எஸ்வியும் இந்த கவலை இல்லாத மனிதன்ல ஹீரோவான் நடிச்சிருந்த சந்திரபாபு அவர்களும் சேர்ந்து பேசி இருக்காங்க சரி நம்ம ரெண்டு பேரும் போய் கவிஞரை சமாதானப்படுத்த முடியுமான்னு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க இந்த ரெண்டு பேரும் வந்திருக்கிறத கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் கூட கண்ணதாசன் வெளியில வராம அழுதுகிட்டே இருந்திருக்காரு இந்த ரெண்டு பேரும் கவிஞருடைய ரூமுக்கு போயிட்டு கவிஞருடைய கையை பிடிச்சிட்டு எம்எஸ்சி சொல்லியிருக்காரு அண்ணே உங்களுக்கு தெரியாதது ஒண்ணு இல்ல சாவை யாராலையும் தள்ளி போட முடியாது இல்லன நீங்க இப்படி அழுதுகிட்டே இருந்தா நீங்க அழுதுட்டே இருக்கிறதுனால பட்டுக்கோட்டை வந்தபாபு போறாரு அதனால கொஞ்சம் சமாதானம் வாங்குனேன் கொஞ்சம் வெளியில வாங்கின அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திருக்காரு எம்எஸ் சி ஆனாலும் கூட கண்ணதாசன சமாதானப்படுத்தவே முடியலையா அவர் அழுதுகிட்டே இருக்கிறாரா இதை பாத்துட்டே இருந்த சந்திரபாபு அவர் பக்கத்துல போய் ரொம்ப ஆறுதலா உட்காந்து கைய பிடிச்சிட்டு அண்ணா நீங்க வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சொந்தரம் இது மூலமா நமக்கு ஒரு தகவலை சொல்லிட்டு போயிருக்கிறாரு இதுக்கப்புறம் இந்த மக்கள் இங்க மாதிரி இன்னொருத்தர் பிறக்க போறது இல்ல ஆனாலும் கூட அவர் சொன்ன அந்த செய்திங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி இல்ல இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்குல்ல நீங்க அதை செய்யணும்ல நீங்க வெளியில வந்து இதை பாடலாம் மாத்துங்கன்னு அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறாரு இதை கேட்ட உடனே கவிஞர் கண்ணதாசனுக்கு ஏதோ ஒரு செய்தியை சந்திரபாபு அதுக்குள்ள மறைச்சு வச்சு சொல்றாரு அப்படி எந்த பொட்டைகொட்ட கல்யாணம் சுந்தரம் அவருடைய மரணத்துல நமக்கு சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி கண்ணை தொடச்சிட்டு அம்மா ஆவலோட சந்திரபாபு பாத்திருக்கிறாரு அப்ப சந்திரபாபு ஒரு மனுஷனுடைய இறப்புக்கு இத்தனாயிரம் பேர் தேம்பி தேம்பி அழுகுறாங்க ஒரு போட்டியாளர் இறந்து ஏறக்குறைய ஒரு மாசம் ஆகும்போது இன்னைக்கு வரைக்கும் நீங்க அழுதுகிட்டே இருக்கீங்கன்னா அந்த மனிதனுடைய வாழ்க்கை எவ்வளவு நல்லா வாழ்ந்திருக்கிறார் அவரு இவர மிஸ் பண்றோம் நினைக்கிற அளவுக்கு வாழ்ந்திருக்கிறாருன்னா ஒரு சிறப்பான வாழ்க்கையை அந்த மனிதன் வாழ்ந்திருக்கிறாருல்ல இதுதானே ரொம்ப முக்கியம் எல்லாருடைய மரணத்திலையும் அலுவலத்துக்கு ஒரு நாலு பேராது இருக்கணும்ல அப்படி அது கரெக்டான வாழ்க்கை இது மிகப்பெரிய செய்தி இல்லையா இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது கடமை இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே கண்ணதாசனுக்கு அந்த இடத்துல ஒரு சமாதானம் வந்துச்சான் அதுக்கப்புறம் கவலை இல்லாத மனிதன்ல ஒரு பாட்டு எழுதுறாரு அந்த பாட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் மிக பிரபலமான புகழ்பெற்ற பாடலாக இருக்கிறது இந்த பாடலை சந்திரபாபு எழுத சொல்லும் என்ன சொன்னார்னா இந்த பாட்டை கேக்கிறவங்க இதுக்கப்புறம் அழவே கூடாதுன அப்படி ஒரு பாடலா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருக்கு அப்புறம் இந்த பாட்டை கேட்ட எல்லாருமே வரைக்கும் இந்த பாட்டை தனிமையில் உட்கார்ந்து கேட்டீங்கன்னா அழாம இத கேட்கவே முடியாது அப்படி ஒரு வாழ்க்கையோட தத்துவத்தை உன்னதமான வரிகள்னால எடுத்து கொடுத்திருப்பாரு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அந்த பாடலும் கொடுக்காக இதோ பிறக்கும் போதும் அழுகின்றாய் பிறக்கும் போதும் அழுகின்றாய் பாடல் வரிகள்ல கணவசன் இப்படியா அந்த பதவியை ஆரம்பிக்கிறார் பிறக்கும் போதும் அழுகின்றாய் இறக்கும் போது அணுகின்றாய் ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மாறிடுறேன் எல்லாருமே வந்து நம்ம பிறக்கும் போது அழுதுட்டே பிறக்கிறோம் சாகும் போது அது செய்யலையே இது செய்யலையே இன்னும் வாழ்றதுக்கு நிறைய ஆசை இருக்குன்னு கோபம் பல வருத்தம் இயலாமை முடியாம இப்படி நோய் இப்படி நம்ம ஏதாவது ஒரு தானே இறக்குறோம் அந்த இறக்கும் போது அழுகுறோம் போது அழுகுறோம் ஒரு நாளேனும் கவலை இல்லாம நம்ம சிரிக்க மறந்துட்டோம் மாறிடுறே இந்த இடைப்பட்ட கொஞ்ச வாழ்க்கையில நம்ம சிரிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கோம் அதை நம்ம மறந்துட்டோம் அப்படின்னு அந்த பல்லவிய ஆரம்பிக்கிறாரு அதுக்கப்புறம் சரணத்துல மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லி இருக்கிறாரு இரவு இருக்குல்ல அதோட கண்ணீர் படித்துணியா முகிலோட கண்ணீர் மலையா இதெல்லாம் நமக்கு வந்து சிரிப்பை கொடுக்குது சந்தோஷத்தை கொடுக்குது ஆனா ஒரு மனிதனுடைய அழுகையை வந்து வருத்தத்தை தான் கொடுக்குதுன்னு மிக அழகா சரணத்துல பனித்துளி என்பார் கண்ணீர் உலகம் சிலிக்கும் எழுதால் சிரிக்கும் போது அழுகின்றாய் இறக்கும் போதும் அழுகின்றாய் அப்புறம் மிக முக்கியமா இந்த உலக வாழ்க்கையில எதெல்லாம் மிகப்பெரிய இன்பம் அப்படின்னு அடுத்த சரணத்தை சொல்லியிருப்பாரு அன்னையின் கையில ஆடுவது இன்பம் கண்ணியின் கையில சாய்வது இன்பம் தன்னை எரிந்தால் உண்மையில இன்பம் மறந்தால் பெரும் பெரும்போம் அப்படின்னு இந்த பாடலுடைய சரணத்தை முடிச்சு பிறக்கும் போது அழுகின்றாய் இறக்கும் போதும் அழுகின்றாய் ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே அப்படிங்கிற அந்த பாடல ஒரு அற்புதமான பாடல கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருப்பாரு இன்னைக்கு வரைக்கும் இந்த பாடல் வந்து சாகா வரம்பற்ற ஒரு பாடல்னே சொல்லலாம் இந்த கவியரசர் கண்ணதாசன் அப்படிங்கிறவர் காலத்தால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரும் கொடை இந்த தமிழ் சமூகத்துக்கு ஒரு தமிழல்ல இப்படிப்பட்ட ஒரு கவிஞர் இருந்தாரு அப்படின்னு உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா தமிழர்களும் மார்த்தட்டி கொள்ளக்கூடிய பெரும் பேர் கொண்ட பெரும் புகழ் கொண்ட தத்துவ பாடலாகட்டும் வாழ்க்கையோட அனுபவத்தை பாடல மாத்திரதான் இருக்கட்டும் அப்படிப்பட்ட ஒரு கவிஞர் தான் கவிஞர் சார் கணதாசன் அவர்கள் அவர் நமக்கு வாழ்ந்த காலகட்டத்துல இந்த நூற்றாண்டில் நம்ம கூட இருந்தார் அப்படிங்கறது நமக்கு எல்லாம் ஒரு பெரும் புகழ் பெரும் பேர் இந்த சம்பவங்களும் தகவலும் உங்களுக்கு பிடித்திருக்கமான இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ற மூலமா உங்களுக்கு ஆதரவு தெரியுங்க நன்றி வணக்கம்